ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
ஏராளும் இறையோனும் இசைமுகனும் திருமகளும் ஊராளும் தனியுடம்பன் குலம் குலமா அசுரர்களை நீராகும்படியாக நிருமித்து படை தொட்ட மாராளன் கவராத மணிமாமை குறைவிலமே. ஏராளும் இறையோனும் இசைமுகனும் திருமகளும் ஊராளும் தனியுடம்பன் குலம் குலமா அசுரர்களை நீராகும்படியாக நிருமித்து படை தொட்ட மாராளன் கவராத மணிமாமை குறைவிலமே. மணிமாமை குறைவில்லா மலர் மாதர் உரை மார்பன் அணிமான தடவரை தோள் அடலாழித் தட கையன் பணிமானம் பிழையாமே. அடியேனைப் பணி கொண்ட மணிமாயன் கவராத மடநெஞ்சால் குறைவிலமே. மடநெஞ்சால் குறைவில்லா மகள் தாய் செய்தொரு பேய்ச்சி விடநஞ்ச முலை சுவைத்த மிகுஞானச் சிறுகுழவி படனாகத் தனை கிடந்த பருவரைத் தோள் பரம்புருடன் நெடுமாயன் கவராத நிறைவினால் குறைவிலமே. நிறைவினால் குறைவில்லா நெடும்பனை தோள் மடப்பின்னை பொறையினால் முலையணைவான் ஒருவிட ஏழ் அடத்துகந்த கரையினார் துவருடுக்கை கடையாவின் களிகோல் கை தரையினார் கவராத தளிர் நிறத்தால் குறைவிலமே. தளிர் நிறத்தால் குறைவில்லா தனிச்சிறையில் விளப்புற்ற கிளிமொழியாள் காரணமா கிளரக்கன் நகரெரித்த களிமலர்த்துழாயலங்கள் கமழ்முடியன் கடல் ஞாலத்து அழிமிக்கான் கவராத அறிவினால் குறைவிலமே. அறிவினால் குறைவில்லா அகல் ஞாலத்தவரறிய நெறியெல்லாம் எடுத்துரைத்த நிறைஞானத்தொரு மூர்த்தி புரியமான் உருவாகி கொடுங்கோளால் நிலங்கொண்ட பிரியம்மான் கவராத கிளரொளியால் குறைவிலமே. கிளரொளியால் குறைவில்லா அரியுருவாய் கிளர்ந்தெழுந்து கிளரொளிய இரணியனது அகல் மார்பம் கிழித்துகந்த வளரொளிய கனலாழி வலம்புரியன் மணி நீல வளரொளியான் கவராத வரிவளையால் குறைவிலமே.
வரிவளையால் குறைவில்லா பெருமுழக்கால் அடங்காரை எரியழலம் புக ஊதி இருநிலமுன் துயர் தவிர்த்த எரிவரிய சிவன் பிரமன் அமரர்கோன் பணிந்தேத்தும் விரிபுகழான் கவராத மேகலையால் குறைவிலமே. மேகலையால் குறைவில்லா மெலிவுத்த பகலல்குல் போகமகள் புகழ் தந்தை விரல்வாணன் புயந்துணித்து நாகமிசை துயில்வான் போல் உலகெல்லாம் நன்கொடுங்க யோகனைவான் கவராத உடம்பினால் குறைவிலமே. உடம்பினால் குறைவில்லா உயிர் விரிந்த மலை துண்டம் கிடந்தன போல் துணிவலவா அசுரர் குழாம் துணித்துகந்த தடம்புனல தடை முடியன் தனியொரு கூறமர்ந்துரையும் உடம்புடையான் கவராத உயிரினால் குறைவிலமே. உயிரினால் குறைவில்லா உலகேழ் தன்னுள் ஒடுக்கி தயிர் வெண்ணெய் உண்டானை தடங்குருகூர்ச் சடகோபன் உயிரில் சொல் இசை மாலை ஆயிரத்துள் இப்பத்தால் வைரம் தேர் பிறப்பறுத்து வைகுந்தம் நண்ணுவரே. உயிரினால் குறைவில்லா உலகேழ் தன்னுள் ஒடுக்கி தயிர் வெண்ணெய் உண்டானை தடங்குருகூர்ச் சடகோபன் உயிரில் சொல் இசை மாலை ஆயிரத்துள் இப்பத்தால் வைரம் தேர் பிறப்பறுத்து வைகுந்தம் நண்ணுவரே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.